புத்தமங்கலம் கிராமத்தில் இருந்து அச்சிறுப்பாக்கம் வரை ஐநூத்தி எண்பத்தி மூணு சி பேருந்து சேவையை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதிக்கு உட்பட்ட இருபத்தி மூன்று கொளத்தூர் வழித்தடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்து சேவை மீண்டும் இயக்கப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் நம்ம ஊரில் நம்ம எம்எல்ஏ நிகழ்ச்சியில் அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். மக்களின் கோரிக்கை ஏற்ற சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு அவர்கள் புத்தமங்கலம், ஆயங்குணம், மேட்டுக்கொளத்தூர், அம்மனப்பாக்கம், வர்ஜாபுரம், சிறுகரணை ஆகிய கிராமங்கள் வழியாக அச்சிறுப்பாக்கம் வரை ஐநூத்தி எண்பத்தி மூணு சி பேருந்து சேவையை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த புதிய வழித்தட பேருந்து சேவையை செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை, ஒன்றிய செயலாளர் சிற்றரசு ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்து இனிப்புகள் வழங்கினார். பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
சண்டை கிடையாது, வாக்குவாதம் அவ்வளோதான்.
ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்குது, ரெண்டாம் நாளைக்கு நல்லா இல்லை. தண்ணி பசு பசுன்னு இருக்குது.